வணக்கம் மக்களே! நம்மளோட bigg boss live வேற லெவல்ல போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எப்போ மணி அடிக்கும், ஐய்யய்யோ! நமக்கு அபாயம் அப்படின்ற மாரி நம்மளோட கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே பதறிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லாங்க. ஏன்னா bigg boss வந்து விளையாட்டுத்தனமான ஒரு டாஸ்கா இருந்தாலும், அத அவங்களால செய்ய முடியுமா இல்லையான்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? ஆனா அவங்களோட விடாமுயற்சிக்கு பயங்கரமான பாராட்டுக்கள் குடுக்கலாம் அப்படின்றதுதான். இந்த டாஸ்க் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே ஆ எல்லாருமே அடுத்த கட்டம் என்ன டாஸ்க் வரும்? அத நம்மளால முடியுமா? முடியாதா? அப்படின்றத அனௌன்ஸ் பண்ண உடனே கெஸ் பண்ணிறாங்கன்றதுதான். முதல்ல வந்து முத்துக்கு குடுத்தது கொஞ்சம் ஈஸியான டாஸ்க் அப்படின்றது. பட் ரயான் அது கொஞ்சம் வேணும்னே தள்ளுனாப்ல தான் டைம வேஸ்ட் பண்ணாப்ல தான் இருந்தது. அந்த ஒரு பாயிண்ட் வந்து முத்துக்குமே ஃபீல் ஆனாலும், அத வெளிப்படையா காமிச்சுக்காம, ஓகே பரவால்ல. பண்ணிட்டல. உன்னோட திருப்திக்காக நீ தான் ஃபர்ஸ்ட் கை வச்சேன்னு சொல்ற. ஏதோ என்னால முடிஞ்சத அத டேலி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நீ அத பத்தி பேசக்கூடாதுன்றக்காக முத்து வந்து அத ஸ்மூத்தா முடிச்சுட்டாரு. எனக்கு தெரிஞ்சு முத்துக்கிட்ட இந்த ticket to finale அப்படின்ற விஷயங்கள் தேவை கிடையாது தான். ஆனாலும் அவர் எஃபோர்ட் போடுறாரு அப்படின்ற விஷயங்கள். இனிமே அவரால போன் எடுக்க முடியாது. ரெண்டாவது யாரு அப்படின்னா deepak. deepak குடுத்திருக்கக்கூடிய டாஸ்க் என்னன்னா அஞ்சு லிட்டர் தண்ணி குடிக்கணும். அவர் யார உடனே சூஸ் பண்ணாருன்னா Raanav தான். கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம். ஆனா அவர் முடிவு பண்ணிட்டார். சோ போயிட்டு அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்றாங்க. அவரோட முடிவு கொஞ்சம் யோசிக்கிறாரு. பட் இருந்தாலும் நான் செய்யறேன். ஏன்னா நீங்க என்ன நம்புறீங்க, நான் செய்யறேன் அப்படின்ற மாதிரி. இது எமோஷனலாவோ ஒருத்தங்க நம்ம மேல வைக்கிறக்கூடிய ட்ரஸ்ட்னாலயோ முடியாத முடியும்னு சொல்றதுக்கு பேரு அறிவாளித்தனம் கிடையாது. அஞ்சு லிட்டர் தண்ணின்றது வந்து சாதாரண ஒரு விஷயமா? உருவத்தை பார்த்து எடை போட்டாங்க அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். அதாவது deepak அவர் அவரோட கான்பிடன்ஸா சொல்றாரு, அஞ்சு லிட்டர் தண்ணி தான் குடிச்சிடலாம், அதெல்லாம் ஆறு நிமிஷத்துல குடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா அது ரொம்ப டஃப்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அஹ் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு bigg boss வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாருமே பவியை தவிர மத்த எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டம் கஷ்டம் தான் சொல்றாங்க. பவி மட்டும் தான் என்னால முடியும் என்னால முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அந்த இடத்துல Ranav போகும்போது அவர் குடிக்கிறாரு, போய் வாமிட் பண்றாரு, குடிக்கிறாரு, வாமிட். ஏன்டா டேய் சேனல்காரங்களா வாமிட் பண்றது கூட வாடா காட்டுவீங்க. ஒருவேளை Ranav வாமிட் பண்ணல, வாமிட் பண்ற மாதிரி நடிச்சான் அப்படின்றத சேனல் வந்து மறைக்கிறாங்க, சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்லிடக்கூடாதுன்றக்காண்டியே வேணும்னு அவன் எடுத்து வாமிட்ட ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காமிச்ச மாதிரி தான் ஃபீல் ஆச்சு மக்களுக்கு. நல்லா பண்றீங்கடா, எவனா சாப்பிட்டுட்டு இருக்கும் போது இந்த லைவை பாத்துட்டு இருந்தானா அவன் நிலைமை என்ன ஆயிருக்கும்னு கொஞ்சம் யோசிங்க மக்களே. உள்ளுக்கே ஷீட் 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 அப்படின்ற மாதிரி ஆயிரத்தி எட்டு சைட்ல இருந்து கத்துகள் வந்து வந்துட்டே இருக்கு. அவரால முடியல. பட் இருந்தாலும் நான் எஃபோர்ட் போடுறேன், அட்லீஸ்ட் வாமிட் பண்ணி வாமிட் பண்ணியா நான் அந்த தண்ணியை முடிச்சிடணுன்றதுதான் ராணவோட ஸ்ட்ராட்டஜி. பட் deepak ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரு, தப்பான முடிவு எடுத்துட்டோமோ. ஏன்னா அந்த டைம்ல Raanav போய் சப்போர்ட் பண்ணவும் முடியல. ஏன்னா வாமிட் பண்றாரு, பக்கத்துல போய் நான் எப்படி ஆறுதல் சொல்லன்ற ஒரு பாயிண்ட். உள்ள பிரெட் தயிர் அது இதுன்னு சாப்பிட்டுட்டு அங்க போய் இவ்ளோ தண்ணி குடிக்கிறது சாதாரண ஒரு விஷயமா? அஞ்சு லிட்டர் தண்ணின்றது ஈஸியான விஷயமே கிடையாது. அததான் அவங்களும் அந்த இடத்துல சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். சோ இப்போ இந்த டாஸ்க்ல Ranav தோத்துட்டதுனால deepak அண்ட் முத்து இவங்க ரெண்டு பேராலையும் இன்னும் போன் கால்ஸ் எடுக்க முடியாது. மத்தவங்க எடுத்து டாஸ்க் பண்ணணும்னா பண்ணிக்கலாம் அப்படின்றதான். பட் இதை விடவும் டஃப்பான டாஸ்க்ன்றது இதுக்கப்புறம் தான் வரும். ஜாக்கு கொடுத்ததா இருக்கட்டும், விஷாலுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ இவங்க ரெண்டு பேரோட eviction பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல.